சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தினுடைய இறுதி பகுதி, இரண்டாவது பகுதியை பாருங்களேன். புலம்ப ஒரு காலம் உண்டு, நடனம் பண்ண ஒரு காலம் உண்டு. ஆமென். ஒருவேளை ஒரு புலம்பலோடு கூட என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஆண்டவருடைய பாதத்துல நீங்க அமர்ந்திருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த புலம்பலோடு என்ன செய்ய விட மாட்டேன், நான் உன்னை போய்க்கொண்டே இருக்க விட மாட்டேன். புலம்புவதற்கு ஒரு காலம் உண்டு. ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்துல இருக்கிறது. நீங்க நடனம் பண்ண மகிழ்ச்சியாய் தேவனை துதிப்பதற்கு ஒரு காலத்தை தேவன் நியமித்து வைத்திருக்கிறார், ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். தாவீதுக்கு இதே காரியத்தை தேவன் செய்தார். தாவீது பாருங்க, தன்னுடைய மகனாலும் சரி சத்துருக்களாலும் சரி துரத்தப்பட்டு, சவுலால துரத்தப்பட்டு ஒவ்வொரு குகைக்குள்ளாகவும் ஒவ்வொரு காடுகளுக்குள்ளாகவும் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை தாவீதுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பீரியட் தாவீதுக்கு இருந்தது. ஆனா அந்த பீரியட்ல எல்லாம் தாவீது என்ன செய்தார் அப்படின்னு நீங்க பார்த்தும் பார்க்கும்போது அவருக்கு வந்து புலம்ப கூட ஒரு ஆள் கிடையாது, அவருக்கு ஆறுதல் சொல்ல ஒரு ஆள் கிடையாது. ஒரு தனி ஆளா தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள என்ன செய்தார்? அவர் ஓடிக்கொண்டிருந்த சூழ்நிலையில அவர் யார்கிட்ட தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி புலம்பினார் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி புலம்பினார். சரியான ஒரு நபரை தாவீது தெரிந்தெடுத்தார். தன்னுடைய புலம்பல்களை எல்லாம் ஆனந்தமாய் மாற்றுகிற, தன்னுடைய புலம்பல்களை எல்லாம் பூரிப்பாக மாற்றுகிற ஒருவரை தாவீது தெரிந்தெடுத்து கொண்டார். அவர்தான் ஆண்டவராகிய கர்த்தர். அவரை தெரிந்தெடுத்து கொண்டு அவர்கிட்ட போய் என்ன தெரியுமா செய்தார்? தன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சொன்னாரு, விசுவாச அறிக்கை செய்தார். அதே நேரத்துல வேதனையின் மிகுதி வரும்போது, புலம்பல் எப்ப தெரியுமா வரும்? நம்முடைய வேதனையின் மிகுதி, வியாகுலங்களின் மிகுதியினால வருகிறது தான் புலம்பல். அப்படிப்பட்ட தருணங்கள்ல கூட தாவீது தேவனை அண்டிக்கொண்டு தேவனுடைய பாதத்துல அமர்ந்து அவரிடம் புலம்பினதை கூட தேவன் என்ன செய்திருக்கிறார்? நமக்கு ரெக்கார்ட் பண்ணி இன்றைக்கு சங்கீதங்களாக தேவன் நமக்கு என்ன செய்து கொடுத்திருக்கிறார்? ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப பாருங்களேன், தேவன் கிட்ட போய், ஆண்டவர்கிட்ட போய் நீங்க புலம்பினால் கூட தேவன் அதை அற்பமாய் பார்க்கிற தேவன் அல்ல. அதை கூட ரெக்கார்ட் பண்ணி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவனை தான் நீங்களும் நானும் வணங்கி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நம்ம மேல அன்பு வைத்திருக்கிற தேவன் பார்த்தீங்களா? அதையே தாவீதை பார்த்தீங்களா? ஆண்டவர் அப்படியே விட்டு விடவில்லை. அவரை ராஜாவாக்கி அவருடைய சிங்காசனத்தை அவருக்கு கொடுத்து அவரை அரண்மனைக்கு மறுபடியுமாக அவருடைய ஸ்தானத்திற்கு கொண்டு வந்தார். அதோடு அப்படியே விட்டாரா? தேவனுடைய பெட்டிக்கு முன்பதாக தாவீது ராஜா என்ன செய்தார் தெரியுமா? ஒரு நாள் நடனம் பண்ணி தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக நடனம் பண்ணி என்ன செய்தார்? தேவனை ஆர்ப்பரித்து துதித்தார். ஓடிக்கொண்டிருந்த தாவீது, ஒ-, ஒளிந்து கொண்டிருந்த தாவீதை தேவன் வெளியரங்கமாக்கி அவருக்கென்று கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி என்ன செய்தார்? ஆஹ் எல்லாருக்கும் முன்பதாக, எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக தேவனுக்கு மகிமையாக சந்தோஷத்தோடும் கூட ஆனந்தத்தோடும் கூட தேவனுடைய பெட்டிக்கு முன்பதாக நடனம் பண்ணவும் ஒரு காலத்தை, ஒரு நாட்களை தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார், நியமித்து வைத்திருந்தார். ஆமென். அப்ப இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, உங்களுடைய வேதனையின் மிகுதியை ஃபுல்லா தேவனுடைய பாதத்துல நீங்க சமர்ப்பிக்கும் போது அதையெல்லாம் தேவன் கலெக்ட் பண்ணி வைத்து அதை மறவாமல் உங்களை நினைத்து பார்த்து அதற்கேற்ற பலனை கொடுப்பார். தேவனை நீங்க துதிக்கிற ஒரு காலம் வருகிறது. தேவனை குறித்து ஆர்ப்பரித்து அகமகிழ்ந்து அவருக்கு சாட்சியாக எல்லோருக்கும் முன்பதாகவும் உங்களை தேவன் உயர்த்துகிற ஒரு காலத்தை தேவன் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? வைத்திருக்கிறார். இன்னைக்கு ஒரு ரூம்குள்ள யாருக்குமே தெரியாம ஒதுக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு நீங்க புலம்பிக் கொண்டிருக்கலாம், வேதனையின் மிகுதியில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வேதனை மாறும், உங்களுடைய துக்கங்கள் மாறும், உங்களுடைய புலம்பல்கள் மாறும். மாறி நீங்க தேவனை துதிப்பீர்கள். தேவன் உங்களை எல்லாருக்கும் முன்பதாக உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். தாவீதுக்கு செய்த அதே காரியங்களை உங்களுக்கும் செய்து உங்களுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்திரித்து கர்த்தருக்கு முன்பதாக கம்பீரமாய் நடனமாடி துதித்து பாடி அகமகிழ்ந்து அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு நல்ல நாட்களையும் தேவன் வைத்திருக்கிறார். எப்பொழுதுமே இந்த புலம்பல் தொடராது என்று ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்கள் புலம்பலை பூரிப்பாய் மாற்றுகிற ஒரு தேவன் உண்டு. உங்க அழுகையை மாற்றுகிற ஒரு தேவன் உங்களுக்கு உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். இதை விசுவாசிப்பீங்களா? என்னைய தேவன் அதிகமாய் ஆசீர்வதித்து உயர்த்துகிற நாட்கள் சமீபத்துல வந்துவிட்டது என்று சொல்லி விசுவாசித்து தாவீதை போல இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தேவனை இறுக பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே இப்பொழுது வேதனையின் மிகுதியில, நெருக்கங்களின் காலத்துல ஆண்டவரே புலம்பலோடு உம்முடைய சமூகத்துல கண்ணீர் வடித்து காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. தொட்டு ஆண்டவரே இந்த புலம்பல்கள் எல்லாம் தேவன் பூரிப்பாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றி ஆண்டவரே உம்மை துதித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தி உமது நாமத்துக்கு சாட்சியாக பிள்ளைகள் அதே ஸ்தலங்கள்ல, அதே இடங்கள்ல, அதே மனிதர்களுக்கு முன்பதாக நீர் பிள்ளைகளை எழும்ப பண்ணி உமக்கு சாட்சிகளாக மாற்றி உம்முடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரும்படியாய் நான் செபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படியே செய்து முடிக்கிற உம்முடைய கிரியைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.